சற்றுமுன் வெளியான தகவல், ரேஷன் கடைகளில் கோதுமைக்கு தட்டுப்பாடா? தமிழக அரசு சொன்ன ஒரு பரபரப்பான விளக்கம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. ரேஷன் கடைகளில் கோதுமை தட்டுப்பாடு என எடப்பாடி பழனிசாமி கூறிய குற்றச்சாட்டுக்கு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி பதிலளித்துள்ளார். ஒன்றிய அரசு கோதுமை ஒதுக்கீட்டை குறைந்ததே தற்போதைய நிலைக்கே காரணம் என்று விளக்கமளித்துள்ளார். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அரிசிக்கு பதிலாக ஒன்று முதல் இரண்டு கிலோ கோதுமை இலவசமாக வழங்கப்படுகிறது. கடந்த பிப்ரவரி மாதம் வரை தமிழ்நாட்டிற்கு பதினேழாயிரத்தி நூறு டன் கோதுமை வழங்கப்பட்ட நிலையில் மார்ச் முதல் எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு டன் கோதுமையும் இந்த மாதத்திற்கு எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி இரண்டு டன் கோதுமை ஒதுக்கீடு செய்யப்பட்டு உள்ளதாக தகவல் வெளியானது. இரண்டு வாரமாகியும் முழு அளவில் கோதுமை அனுப்பப்படவில்லை. இதனால் பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று கடைகளில் கோதுமை இல்லாததால் ரேஷன் அட்டைதாரர்கள் விநியோகம் செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியானது. ஆகையால் இந்த நிலையில் ஒரு நாளிதழில் வந்த செய்தியை வைத்து எடப்பாடி பழனிசாமி பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு கடைகளில் கோதுமை இல்லை என்று கூறியிருக்கிறார். ஒன்றிய அரசிடம் தமிழ்நாட்டிற்கு அதிக அளவில் கோதுமை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து கேட்டு வருகிறோம். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கோதுமை ஒதுக்கீடு மாதம் எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு மெட்ரிக் டன் மட்டுமே ஒன்றிய அரசால் வழங்கப்பட்டு வந்தது. தமிழ்நாடு முதலமைச்சர் ஆணையின்படி தமிழ்நாட்டிற்கான கோதுமை ஒதுக்கீட்டினை உயர்த்திட ஒன்றிய நுகர்வோர் பாதுகாப்பு, உணவு மற்றும் பொது விநியோக திட்டம் மற்றும் புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை அமைச்சரவை நேரில் சந்தித்து வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு மெட்ரிக் டன்னிலிருந்து பதினேழாயிரத்தி நூறு புள்ளி முப்பத்தி எட்டு மெட்ரிக் டன்னாக உயர்த்தப்பட்டு பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி நியாய விலை கடைகளில் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. அந்த வகையில் கோதுமை தட்டுப்பாட்டு பொறுத்தவரை தற்போது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கோதுமை ஒதுக்கீட்டை பழைய அளவிற்கே குறைத்து தற்போது மாதம் எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு மெட்ரிக் டன் கோதுமை மட்டுமே ஒன்றிய அரசு வழங்கி வருகிறது. இதனை தொடர்ந்து நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதத்திற்கு எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி இரண்டு மெட்ரிக் டன் கோதுமை மாவட்டங்களுக்கு நுகர்வின் அடிப்படையில் உட்பட ஒதுக்கீடு செய்யப்பட்டது. கடந்த மூன்று மாதங்களில் கோதுமையின் நுகர்வு சதவீதம் சராசரியாக தொண்ணூற்றி இரண்டு சதவீத பதிவாகி உள்ளது. நவம்பர் மாதம் எட்டாவது தேதி வரை அறுபத்தி மூன்று சதவீதம் ஐயாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறு மெட்ரிக் டன் கோதுமை விநியோக நிலை கடைகளுக்கு நகர்வு செய்யப்பட்டுள்ளது. தங்கு தடையின்றி கோதுமை வழங்கப்படும் பொறுத்தவரை மற்றும் நுகர்வின் அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் இருபதாம் நாளுக்குள் அனைத்து பொருட்களும் கடைகளுக்கு அனுப்பப்பட வேண்டும். ஆனாலும் நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் நூறு சதவீதம் கோதுமையும் நியாய விலை கடைகளுக்கு நகர்வு செய்யப்பட்டு வழக்கம் போல் பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி கோதுமை வழங்கப்படும். ஆகையால் நடப்பு பருவத்தில் நவம்பர் ஒன்பதாம் தேதி வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு பதிமூணு புள்ளி நாற்பத்தி எட்டு லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் விவசாயிகளுக்கு ரூபாய் மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி முப்பத்தி எட்டு கோடி பணம் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை விட கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு அதிகமாக நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. ஆகையால் தமிழக அரசு விளக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியின் கடைசி ஆண்டில் இதே காலகட்டத்தில் நான்கு புள்ளி நாற்பத்தி ஒன்று லட்சம் மெட்ரிக் டன் நெல் மட்டுமே கொள்முதல் செய்யப்பட்டது. அவர் ஆட்சியில் பொது ரகத்திற்கு குவிண்டால் ஒன்றுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, சன்ன ரகத்திற்கு ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு மட்டுமே வழங்கப்பட்டது. ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில் பொது ரக நெல் குவிண்டால் ஒன்றுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு, சன்ன ரகத்திற்கு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து வழங்கப்பட்டு வருகிறது. அதனால் உண்மை நிலையை புரிந்து கொள்ளாமல் எடப்பாடி பழனிசாமி எல்லாவற்றிலும் அரசியல் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன் என உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், இந்தியாவின் மிக முக்கியமான டிஜிட்டல் அடையாள அமைப்பான ஆதார் என்பது எதிர்காலம் தொடர்பான சில முக்கிய மாற்றத்தை பெற உள்ளது. யுஐடிஏஐ என்கிற இந்திய தனித்துவமான அடையாள ஆணையமானது ஆதார் விஷயத்தில் இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டு குறித்த விவரங்கள் வெளியாகியுள்ளது. ஆதார் டூ பாயிண்ட் ஓவின் ஆதார் டூ பாயிண்ட் ஓ கீழ் இரண்டு முக்கிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளது. யுஐடிஏஐயின் கூற்றுப்படி இந்த மாற்றமானது உலகின் மிகப்பெரிய அடையாள தளமான ஆதாரை ஃபியூச்சர் ப்ரூஃப் ஆக மாற்ற வேண்டும் மற்றும் டிஜிட்டல் நிர்வாகத்தின் முன்னணியில் இந்தியாவை உறுதியாக நிலைநிறுத்த வேண்டும். ஆதார் டூ பாயிண்ட் ஓ ஆனது செயற்கை நுண்ணறிவின் துல்லியம் மற்றும் மீள் தன்மையை அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும். நிகழ்நேர மோசடி கண்டறிதல் முதல் தவணையு தகவமைப்பு சிறப்பார்ப்பு வரை ஏஐ ஆனது ஆதார் அட்டையை ஸ்மார்ட் ஆனதாக மாற்றப்படும். அதோடு இந்த ஆதார் டூ பாயிண்ட் ஓ என்கிற தொலைநோக்கு பார்வையை உயர்ப்பிக்க யுஐடிஏஐ ஆனது தொழில்துறை தலைவர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் கல்வியாளர்கள் அடங்கிய நிபுணர் குழுவை அமைத்துள்ளது. இவர்களின் நோக்கம் என்பது அடுத்த சதாப்தத்தில் இந்தியாவின் வளர்ந்து வரும் அடையாளம் மற்றும் அங்கீகார கோரிக்கைகளை கையாற்றக்கூடிய நீண்டகால டிஜிட்டல் வரைபடத்தை வடிவமைப்பதே ஆகும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.